செம்ம ஹீட் பண்ணியாச்சு, செம்ம சூடாக இருக்குது. இந்த இப்போ வந்து தோசை தப்பா வந்து கவுத்து போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து இந்த இலைகள் வந்து எங்கே பார்த்தாலும் பூண்டு செடி எங்கே பார்த்தாலும் இருக்கும். இது ஃபுல்லாக நம்ம ஏரியா ஃபுல்லாக இருக்கும். அது வந்து நான் இதில் தூவி விட்டுருக்கேன். இது ரொம்ப முக்கியமான இலை. இது இந்த முன்னோர்கள் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்கே இந்த இலைகள்லாம் சுற்றி சுற்றி இருக்கு. ஆனால் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதே கிடையாது. இந்த இலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பூண்டு செடி இது பேர். எங்கே பார்த்தாலும் வந்து வளர்ந்துருக்கும். அதனால் அதுக்கு பூண்டு செடின்னு பேர் வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம எருக்க இலையை வந்து இது ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணி இது ஃபுல்லாக நம்ம அடுக்க போகிறோம். இது ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து இலைகளை கவுத்து போடணும். அப்படி தான் எங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் அம்மம்மாவும் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ தான் இந்த நரம்புகளில் இருக்கிற ஒரு பசை வந்து நம்மளோட கால்களுக்கு போயிட்டு நல்ல ஒரு எஃபர்ட் கொடுக்கும். இப்போ வந்து நான் வைக்க போகிறேன். அப்பா செம்ம சூடாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பா செம்ம ஹீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம பாதங்கள் பதியும் போது இது மாதிரி தான் இருக்கும். செம்ம சூடாயிடுச்சு கல், அதனால ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது. இப்போ நான் வந்து இலைகளை அடுக்கியாச்சு. இப்போ பாதங்களை நான் வந்து பதிக்க போகிறேன். எடுத்து எடுத்து வைக்கணும். எனக்கு காலில் கொஞ்சம் நீர் அதிகமாக இறங்கியிருக்கு, அதனால் நான் வந்து பாதங்களுக்கு வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபர்ட் கிடைக்கும் காலுக்கு.